கோ ஒம்பது மணி பஸ்ஸுக்கெல்லாம் கிளம்பி வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியே, எங்கே போகிறோம்மா?
எங்கே போறோன்னே தெரியாமல் கிளம்பி வந்து நின்று இருக்கியா நீ?
ஆமாக்கா, நீ வர சொன்னு வந்துட்டேன்.
நம்ம சந்தைக்கு போகிறோம்.
சந்தைக்கா? எதுக்கு காய்கறி வாங்க போறியா? அதுக்கு பேக் எத்தனை வர வேண்டியது தானே, எதுக்கு கூட தூக்கி வந்துக்கிறா?
சந்தைக்கு போய் அங்கே எதனா விலை கம்மியாக இருந்தால் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து விற்கலான்னு இன்னைக்கு.
அப்படியா, சரி. ஏக்கா நீ சொல்லியிருந்தா வீட்டிலேருந்து ஸ்கூட்டர் எடுத்து வந்திருப்பேன்க்கா. ஸ்கூட்டர்லேயே போயிருக்கலாம்ல ரெண்டு பேரும் சந்தைக்கு.
நம்ம ஸ்கூட்டரில் போனால் அதுக்கு பெட்ரோல் போடணும், அதுக்கு காசு தேவைப்படும். இப்போ பஸ்ஸெல்லாம் பெண்களுக்கெல்லாம் ஃப்ரீ எதனா விட்டுருக்காங்க, நம்ம ஃப்ரீ பஸ்லேயே போயிட்டு ஃப்ரீ பஸ்ஸு திரும்பி வந்துடலாம்.
ரொம்ப மிச்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்கு.
மிச்சம் பண்ணுறது வேற, செலவு குறைக்கிறது வேற. இது வந்து செலவு குறைக்கிறது.
பஸ்ஸு கரெக்ட் டைமுக்கு வந்துருமா?
இதோ சவுண்டு கேட்குது, ஹார்ன் சவுண்டு வந்துருந்தா இருக்கும். இப்போ
ஏக்கோ பஸ்ஸு வந்துச்சு, ஓடியா ஓடியா ஓடியா.
கூட்டமாக இருக்குமோ?
இங்கேருந்தே பார்த்தா எப்படி தெரியும், வாங்க போகலாம். காசு மிச்சம் பத்திரன்னு இன்னைக்கு நல்லா கூத்து பண்ண போதும். நல்லா கூடையை பாரு, கூடையா இந்த அக்கா ஒரே சைஸில் இருக்கு பாரு, ரெண்டு கூடை.
மகளிர் பயணம் செய்ய கட்டணம் இல்லை. ஆ, இந்த பஸ் தான்.
ஏக்கோ அங்கே நின்று என்ன பண்ணின்னு இருக்காக்கா, சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டு வந்துட்டு இடம் பிடி.
ஏக்கோ இறங்கிட்டீங்களா? வழி விடுங்கக்கா. ஏம்மா இந்த அம்மா என்ன என்னென்ன வேடிக்கை பார்த்துன்னு தெரியலையாங்க. தள்ளுக்கா, வழி விடுக்கா, நான் பூந்து போயிடுவேன். எங்கள் எங்கள் பொம்மையாக்கா அப்படி போவாங்க. வழி விடுங்க, வழி விடுங்க சீக்கிரம். இந்த பாருங்க வழி உள்ள வச்சுக்க ஹேண்ட் பேக் தூக்கி ஓடிடுவோம் உள்ள.
பெரிய பொண்ணு, இந்த பஸ் சந்தைக்கு போகும்ல?
ஏக்கா நீ முதல்ல ஏறுக்கா, பஸ்ஸில் ஏறினாக்கா சந்தைக்கு போக முடியும், இல்லை நம்ம ஊரில் தான் நின்று கிடக்கணும்.
ஏறு ஏறு, ஜன்னல் ஓரமா சீட்டு பிடி.
ஏம்மா நீ இன்னும் நவுலையா?
அப்பா பஸ்ல ஏறியாச்சு. உட்காரு உட்காரு பெரிய பொண்ணு உட்காரு.
பஸ்ஸு காலியாக தான் இருக்குது, எங்கன்னா ஏறதுக்கு வழி விடுதுங்களா? கரும்பு மிஷினில் மாட்டின கரும்பு மாதிரி நசுங்கி உள்ளே வர வேண்டியதாக இருக்குது. இதில் இவங்க வேறு இவ்வளோ பெரிய கூடையை தூக்கின்னு வந்து வச்சுக்கிறாங்க கையில். கூட நல்லா இருக்குதா பிஞ்சு போஷன் பார்த்தீங்களா?
ஆ நல்லா தான் இருக்கு கூட, ஒன்றும் ஆகல. நான் தான் ஜன்னல் பக்கமாக தூக்கி போட்டேன் உள்ள.
உஷார் தான் கனி. இறங்கும் போது யாரும் கையோட எடுத்துன்னு போவாங்க போயிட்டாங்களா?
ஆமாம்ல, அது வேற இருக்குல்ல, மறந்தே போயிட்டேன். யாரும் எடுத்துன்னு போல. பெரிய பொண்ணு போய் டிக்கெட் வாங்க போய்.
ஏக்கா அவர் நான் ஏறும் போது ரெண்டு டிக்கெட் கொடுத்துட்டாரு உனக்கு எனக்கும். நேற்று வரைக்கும் நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல, நாளைக்கு இந்த மாதிரி சந்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் திடீர்னு நான் ஃபோன் பண்ணி சந்தைக்கு போகணும்னு சொல்கிறேன்.
பசங்களாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு என்ன வியாபாரம் பண்ணலான்னு யோசிச்சு உட்காந்துருந்தேன்னா டக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி சந்தைக்கு போய் எதனா விலை கம்மியாக இருந்தால் வாங்கி வந்து விற்கலாம், இன்னைக்கு சும்மா தானே வீட்டில் இருக்கோம், அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஏமோ காலை இப்படி வாயில நீட்டி வச்சுன்னா எப்படி போவாங்க? காலை மடக்க.
யார் அது? இந்த குரல் எங்கே கேட்ட மாதிரி இருக்க? அட நம்ம ஸ்மைலி.
என்னது ஸ்மைலியா?
ஸ்மைலி எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
யார் இது? ஓ பெரிய பொண்ணா? ஆ நல்லா தான் இருக்கேன்.
எங்கே இந்த பக்கம் அம்மா வீட்டுக்கு வந்து போறியா? பக்கத்தில் நிற்கிறது யார், உன் புருஷனா?
ஐயே அந்த ஆள் யாருன்னே தெரியல. அந்த முண்டகன்லாம் என் புருஷன் கிடையாதுப்பா. என் புருஷன் என்ன மாதிரி இந்த மாதிரி சூட்டு முடி வச்சு அழகா இருப்பார் தெரியுமா?
உன் மண்டை நல்லா சூப்பராக கல்லிங்க இருக்குல்ல, சுட்ட முடியா? அதே மாதிரி உங்கள் வீட்டுக்காரர். ஆ சூப்பர் மேட்ச் தான். அவரை பார்த்தே ஆகணும் நான்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், இனிமேல் இந்த ஊர்ல தானே இருக்க போறேன். பார்க்கலாம், தினமும் பார்க்கலாம் வர. என்ன சொல்றமா ஸ்மைலி, இங்கே வந்துட்டியா அம்மா வீட்டுக்கே? அம்மா வீட்டுக்கே வரலக்கா, இங்கே புதுசாக இடம் வாங்கியிருக்கேன்.
ஆமாம், வீட்டோட வாங்கிட்டேன். இப்போ பால் காய்ச்ச போகிறேன் நாளைக்கு. அதுக்கு தான் பொருள் வாங்கலாம் சந்தைக்கு போயின்னு இருக்கேன். அப்படியா, வீடே வாங்கிட்டியா? ஆ, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு பால் காய்ப்பா? சரி சரி.
அப்போ உங்கள் வீட்டுக்கு நல்லா சம்பாதிக்கிறாரு, சொந்தமாக இடம்லாம் வாங்கிட்டேன்.
மாமியார் வீட்டு இடம் விற்றாங்க ஊரில். அது கூட கொஞ்சம் காசு போட்டு என் நகையெல்லாம் விற்று இங்கே வாங்கிட்டேன்.
ஆ ஆ நல்லா உஷாரான பொண்ணாக தான் இருக்க, போஷிப்பேன்.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போறீங்க? கூட நான் எடுத்துக்கினேன்.
அத்தை ஏன் கேட்குற நீ? தோ பொம்மியக்கா இருக்குதே, அது டெய்லியும் நான் வியாபாரம் பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு எதனா ஒன்று வியாபாரம் பண்ணிங்கன்னு அப்படின்னு நாங்கள் சுற்றின்னு இருக்கோம். இன்றைக்கி வந்து சந்தைக்கு போகிறோம், எதனா வாங்கிட்டு வந்து விற்கலான்னு. பழம் காய்கறி எதனா கம்மியாக இருந்துச்சுன்னா.
ஏன் என்னாச்சு?
என்னாச்சா அப்படின்னா?
ஏங்கா உங்கள் வீட்டுக்கு துபாயில் தானே வேலை செய்கிறாரு? ஆ, பணம் அனுப்புறாருல்ல, அப்புறம் என்ன? அவர் வேலை செஞ்சு பணம் அனுப்பிச்சுன்னு தான் இருக்காரு. நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
யோ, நீ என்ன என்னை பார்த்துன்னு இருக்கிற? திரும்பி அந்த பக்கம். பொண்ணுங்களை கொஞ்ச நேரத்துக்கு மேலே பார்த்தா லட்சக்கணக்கில் ஃபைன் கட்டணும் தெரியுமா உனக்கு?
என்ன சொல்கிற பெரிய பொண்ணு?
ஆமாம், பஸ்ஸில் பொண்ணுங்களை வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேலே ஆம்பளைங்க பார்த்துன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேலே ஃபைன் போடுவாங்க. ஃபைனு தண்டனை அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்துடுச்சு, உங்களுக்குலாம் தெரியாதா?
எம்மா நான் இல்லைம்மா, நான் போறேன்.
இப்போ பார், பூமி அக்காவை பார்த்துட்டு இருக்காங்க போய் நின்று. இவன் திருந்தவே மாட்டான் போல இருக்குது.
பெரிய பொண்ணு சந்தை வந்துச்சு, வா இறங்கலாம்.
வாங்க போகலாம். ஏக்கா, சந்தை சந்தைன்னு சொன்னா இதுவா சந்தை?
ஆமாண்டி இதான்.
ஏக்கோ, இது கோயம்பேடு மார்க்கெட்டுக்கா.
ஆமா, கோயம்பேடு மார்க்கெட்டு தான் இது. சந்தை தானே, உள்ள காய்கறி பழம் பூ எல்லாம் விற்கும்.
நீ இருக்க பாரு, வா போகலாம். ஸ்மைலி, நீ என்ன பொருள் வாங்கணுமோ போய் வாங்கிட்டு வந்துட்டு இந்த இடத்துல வந்து நில்லு. என்ன, நாங்கள் போயிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே போய் வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பெரிய பொண்ணு இங்கே பாத்தியா எவ்வளோ பழம் விற்கிது?
ஆமாங்க்கா, பார்க்கறதுக்கு பழ கடல் மாதிரியே இருக்குல்ல. இங்கே பார், ஆப்பிள், சப்போட்டா, ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை எல்லாமே இருக்குது. எது வேணாலும் அள்ளின்னு போகலாம் போல இருக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க வச்சுக்கேன், இங்கே தான் வந்து வாங்குவாங்க. இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குல்ல, அதனால மொத்தமாக வாங்கிட்டு போயிடுவாங்க இங்கே வந்து.
இது தெரியாமல் நம்ம ஊர்லேயே வாங்கிட்டேன்க்கா எல்லாமே. நான் எங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ஃபங்க்ஷன் வச்சுமாப்பா, எல்லாம் எவ்வளோ விலை தெரியுமா? நாலு ஆப்பிள் வச்சுட்டு இரநூறுபான்னாங்க. இனிமேல் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இங்கே தான் வந்து வாங்க போகிறேன்.
இப்போ கடை வச்சுருக்கவங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரினா இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வந்து குட்டி எண்ணெய் ஏற்றின்னு போயிட்டு அங்கே மொத்தமாக வச்சு அவங்க கடையில் விற்றுப்பாங்க. நம்மள மாதிரி கொஞ்சமாக வாங்குறவங்களும் வருவாங்க, அது மாதிரி வீட்டுக்கு வாங்குறவங்களும் வருவாங்க. எல்லாருக்குமே இங்கே வந்து வாங்கலாம்.
ஏக்கா, இந்த கடையில் எங்கள் ஆளே காணோம், யாருமே இல்லை.
ஏன்னா டீ சாப்பிட போயிருப்பாங்க.
எம்மோ, நான் இங்கே தான் இருக்கிறேன்.
என்னக்கா குரல் மட்டும் வருது, ஆளை காணோம்.
எம்மோ, இங்கே கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு, இங்கே தான் இருக்கிறேன். என்ன வேணும் உங்களுக்கு?
கடையில் உட்காராம கீழே உட்காந்து தான் பண்ணிருக்கிறீங்க?
ரெண்டு பழம் கீழே ஊந்துச்சு, அதை எடுத்து கரெக்டாக அடிக்கணும் இருந்தேன். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
உங்கள் கடையிலேயே எந்த பழம் விலை கம்மியான பழம் சொல்லுங்க.
ஏம்மா என்னது இது விலை கம்மியான பழமா? உனக்கு என்ன பழம் வேணும்னு சொல்லு, அது விலை என்ன விலைன்னு நான் சொல்கிறேன்.
நாங்கள் அதில் முடிவு பண்ணின்னு வரல, எது விலை கம்மியாக இருக்கோ அதான் வாங்குவோம்.
காலையிலே இதுங்கிட்ட தலைவலியாக போச்சு.
இதுக்கே இப்படி சொல்லிட்டா என்ன, இனிமேல் தான் இருக்குது உனக்கு.
ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மாதுளை இருக்குது, கொய்யா இருக்குது, ஆ எல்லாம் இருக்குது. இவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியலையே. ஏம்மா இருக்குதுலையே கொய்யா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கம்மி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உனக்கு என்ன வேணும்? ஏம்மா திராட்சை கூட கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்குது.
கொய்யா பழம் எவ்வளோ வருது?
ஏம்மா கிலோவாக வாங்கினீங்கன்னா ஒரு விலை, என்ன கூடையாக வாங்கினீங்கன்னா ஒரு விலை, அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வாங்கினீங்கன்னா ஒரு விலை. உங்களுக்கு எப்படி வேணும் சொல்லுங்கள்.
எப்படி வாங்கினா விலை கம்மியாக தருவீங்க?
நீங்கள் வந்து ஒரு லாரியாக வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியாக தருவோம்.
லாரியாவா?
அண்ணனுக்கு குசும்பை பற்றியா?
நீங்கள் என்ன வீட்டுக்கு வாங்குறீங்களா, இல்லை வியாபாரத்துக்கு வாங்குறீங்களா, இல்லை கடை கடையாக எடுத்துன்னு போயிட்டு வியாபாரம் பண்ண போகிறீங்களா எப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போங்க.
நான் வந்து இந்த கூடை ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே விற்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு எத்தனை கிலோ பிடிக்கும் இந்த கூடை, என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதை முன்னாடியே சொல்ல மாட்டியாம்மா? ஒரு மணி நேரமாக கத்தி கத்தி தொண்டை தண்ணி வந்து பூச்சிமா எனக்கு. கூட கொடு, எத்தனை கிலோ பிடிக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கொய்யாக்கா ஒரு கிலோ ஐம்பது ரூபா நிற்கிது. என்ன நீ எவ்வளோ வச்சு விற்றுப்பியோ விற்றுக்கோ, உன் சாமர்த்தியம் அது.
நீங்கள் விலை கொஞ்சம் குறைச்சி போட்டிங்கன்னா நாங்கள் தினமும் வந்து இங்கே வாங்கின்னு போவோம். எப்படியா?
தினமும் வியாபாரத்துக்கு வர மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறேன், நாற்பத்தஞ்சு ரூபா. ம் வாங்கிக்கோங்க.
சரிங்க, கொய்யா பழமே கொடுத்துருங்க.